வலி நம்ம எல்லாருமே ஒரு கட்டத்துல அனுபவிச்ச ஒரு விஷயம். சில சமயம் அது நம்மள காப்பாத்துற ஒரு நண்பன் மாதிரி. ஆனா சில சமயம் அதுவே நம்மள ரொம்ப கஷ்டப்படுத்துற எதிரி மாதிரி ஆகிடும். வாங்க, இந்த வலியோட அறிவியலுக்குள்ள போய் அதுல ஒளிஞ்சிருக்கிற மர்மங்களை எல்லாம் ஒன்னொன்னா பார்க்கலாம்.
உலகத்துல 100 பேர்ல 30 பேருக்கு நாள்பட்ட வலி இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, நீரிழிவு, இதய நோய், ஏன் கேன்சர்னால பாதிக்கப்பட்டவங்களை விட இது ரொம்பவே அதிகம். அப்போ பாத்துக்கோங்க, நாம வலிய பத்தி புரிஞ்சிக்க வேண்டியது எவ்வளவு முக்கியம்னு.
வலியை நம்ம ரெண்டு விதமா பார்க்கலாம். ஒன்னு, நம்மள ஆபத்துல இருந்து காப்பாத்துற அலாரம் மாதிரி, அதுதான் கடுமையான வலி. இன்னொன்னு, ரிப்பேரான அலாரம் மாதிரி, சும்மா கத்திக்கிட்டே இருக்கும், அதுதான் நாள்பட்ட வலி. சரி, இன்னைக்கு நம்ம பயணம் எப்படி இருக்க போகுது? முதல்ல வலி எப்படி நம்மளோட பாதுகாவலனாவும் அதே சமயம் ஒரு முரண்பாடாவும் இருக்குன்னு பார்க்க போறோம். அப்புறம் நம்ம உடம்போட அலார்ம் சிஸ்டம் எப்படி வேலை செய்யுது, அந்த அலாரம் ரிப்பேர் ஆனா என்ன ஆகும், நம்ம மனசு எப்படி வலியோட சத்தத்தை கூட்டி குறைக்குது, இதுக்கான நவீன தீர்வுகள் என்ன, கடைசியா இதுல எதிர்காலம் எப்படி இருக்க போகுதுன்னு எல்லாத்தையும் பார்க்க போறோம்.
முதல் பகுதிக்குள்ள போலாம். வலி, பாதுகாவலன் மற்றும் முரண்பாடு. நம்மள வாழ வைக்கிற ஒரு முக்கியமான கருவி எப்படி ஒரு பயங்கரமான நோயா மாறுதுன்னு பார்க்கலாம். ஒரு அருமையான மேற்கோள் இருக்கு. வலிங்கிறது மனுஷங்க அனுபவிக்கிற விஷயங்கள்ல ரொம்பவே பொதுவானது. அது ஒரு உயிரியல் முரண்பாடு. ஒரு பக்கம் நம்மள காப்பாத்துற ஒரு மெக்கானிசம், ஆனா இன்னொரு பக்கம் உலகத்துல நடக்கிற கஷ்டங்களுக்கும் இயலாமைக்கும் அதுதான் மிகப்பெரிய காரணம். யோசிச்சு பார்த்தா ரொம்ப ஆழமான வரிகள் இல்லையா?
சரி, நம்ம உடம்புக்குள்ள இந்த வலி எப்படி உருவாகி எப்படி பயணம் செய்யுதுன்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா? வாங்க, ஒரு வலி சிக்னல் நம்ம தோல்ல இருந்து மூளைக்கு எப்படி போகுதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம்.
இந்த வலியோட பயணம் ஒரு 4 ஸ்டெப்ல நடக்குது. முதல்ல நம்ம நரம்புகள் ஏதோ ஒரு ஆபத்து இருக்குன்னு கண்டுபிடிக்குது. ரெண்டாவதா அந்த சிக்னலை நம்ம தண்டுவடத்துக்கு அனுப்புது. மூணாவதா மூளை அந்த சிக்னலை வாங்கி ஓ இது வலின்னு புரிஞ்சுக்குது. கடைசியா நாலாவது ஸ்டெப்ல அந்த வலியோட அளவை மூளை தான் முடிவு பண்ணுது. அதாவது சத்தத்தை கூட்டலாமா குறைக்கலாமான்னு.
வலிங்கிறது ஒரே ஒரு உணர்வு கிடையாதுங்க. நம்ம மூளையில இருக்கிற வெவ்வேறு பகுதிகள் வலியோட ஒவ்வொரு விஷயத்த பாத்துக்குது. உதாரணத்துக்கு, ஒரு பகுதி வலி எங்க இருக்குன்னு சொல்லும். இன்னொரு பகுதி அது எரியுதா குத்துதா எப்படி இருக்குன்னு அந்த உணர்வை கொடுக்கும். மூணாவது பகுதி தான் சரி இப்ப இதுக்கு என்ன பண்ணலான்னு நம்மள யோசிக்க வைக்கும்.
சரி, இது வரைக்கும் எல்லாம் சரியா வேலை செஞ்சா ஓகே. ஆனா இந்த அலாரம் சிஸ்டம் ரிப்பேர் ஆனா என்ன ஆகும்? அதான் இப்போ பார்க்க போறோம். அதாவது கொஞ்ச நேரத்துக்கு வர்ற வலிக்கும் நாள்பட்ட நோயா மாறுற வலிக்கும் என்ன வித்தியாசம்னு புரிஞ்சுக்கலாம்.
இந்த அட்டவணைய பாருங்க, வித்தியாசம் தெளிவா புரியும். கடுமையான வலினா அடிபட்டா வர்றது. அந்த காயம் சரியானா வலியும் போயிடும். ஆனா நாள்பட்ட வலி அப்படி இல்ல. அது 3 மாசத்துக்கும் மேல, ஏன் வருஷ கணக்குல கூட நம்மள விட்டு போகாது. அதுக்கு காரணம் காயம் இல்ல, நம்ம நரம்பு மண்டலமே ரொம்ப சென்சிட்டிவ் ஆகிடுறது தான். சொல்லப்போனா நாள்பட்ட வலிங்கிறது ஒரு அறிகுறி இல்ல, அதுவே ஒரு நோய்.
மைய உணர்திறன்னா என்னன்னு சிம்பிளா சொல்லணும்னா, உங்க கார் அலாரத்தை லேசா தொட்டாலே அது காதை கிழிக்கிற மாதிரி கத்துனா எப்படி இருக்கும்? அதே மாதிரி தான் நம்ம நரம்பு மண்டலம் ரொம்பவே உணர்திறன் அதிகமாயிடும். சின்ன சின்ன தூண்டுதல்களுக்கு கூட பயங்கரமான வலி சிக்னலை மூளைக்கு அனுப்ப ஆரம்பிச்சிடும். பெரும்பாலான நாள்பட்ட வலிக்கு இதுதான் முக்கியமான காரணம்.
வலியோட காரணத்தை வச்சு அதை ரெண்டு வகையா பிரிக்கலாம். ஒன்னு, நம்ம உடம்புல திசுக்கள் டேமேஜ் ஆகுறதால வர்றது. இந்த வலி குத்துற மாதிரி இல்ல துடிக்கிற மாதிரி இருக்கும். இன்னொன்னு, நம்ம நரம்புகளே டேமேஜ் ஆகுறதால வர்றது. இந்த வலி ஒரு மாதிரி எரியற மாதிரி, ஷாக் அடிக்கிற மாதிரி, இல்ல கூச்ச மாதிரி வித்தியாசமா இருக்கும்.
இப்போ நாம இந்த பகுப்பாய்வோட ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான கட்டத்துக்கு வந்திருக்கோம். நம்ம எண்ணங்களும் உணர்ச்சிகளும் வலியோட அளவை எப்படி மாத்துதுன்னு தெரிஞ்சுக்க போறீங்க. கேக்குறதுக்கே ஆச்சரியமா இருக்குல்ல?
இந்த கேட் கண்ட்ரோல் தியரிங்கிறது வலி அறிவியல்ல ஒரு பெரிய திருப்புமுனை. இது என்ன சொல்லுதுன்னா, நம்ம தண்டுவடத்துல ஒரு கேட் மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு. வலி சிக்னல்கள் மூளைக்கு போகலாமா வேண்டாமா ஆன்னு இந்த கேட் தான் முடிவு பண்ணுமா.
இப்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த கேட்டை திறக்கிறதும் மூடுறதும் நம்ம கையில தான் இருக்கு. நம்ம கவலைப்பட்டா, பயந்தா, வலியே நினைச்சிட்டு இருந்தா அந்த கேட்டு திறந்து வலி அதிகமாயிடும். ஆனா நம்ம சந்தோஷமா இருந்தா, வேற விஷயங்கள்ல கவனத்தை செலுத்தினா, அதாவது வலிச்ச இடத்த தேய்ச்சி விடுற மாதிரி செஞ்சா, அந்த கேட்டு மூடி வலி குறைய ஆரம்பிச்சிடும். பாத்தீங்களா நம்ம மனசுக்கு எவ்வளோ சக்தி இருக்குன்னு?
அடுத்ததா நாம நவீன வலி சிகிச்சை முறைகளை பத்தி பார்க்கலாம். இப்போல்லாம் டாக்டர்ஸ் வலிய வெறும் உடம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையா பார்க்கறதில்ல. அதுக்கு பதிலா ஒருத்தரோட உயிரியல், உளவியல் மற்றும் சமூக சூழ்நிலைகள் எல்லாத்தையும் கணக்குல எடுத்துக்கிட்டு ஒரு முழுமையான சிகிச்சையை தராங்க.
ஒரு நல்ல வலி மேலாண்மைங்கிறது அந்த வலி உணர்வை மட்டும் சரி பண்றதில்ல, அந்த நபரை முழுமையா குணப்படுத்துறது. இதுல மருந்து மாத்திரைகள், உடற்பயிற்சி, மனநல ஆலோசனைகள்னு எல்லாமே அடங்கும்.
முதல்ல பயோ கருவிகள், அதாவது மருந்துகள். சாதாரண இப்யூப்ரூஃபன் மாதிரி மாத்திரைகள் இருக்கு. சில சமயம் வலி சிக்னலை குறைக்கிற ஆன்டி டிப்ரெசன்ட்ஸ் மருந்துகளை கூட பயன்படுத்துவாங்க. அப்புறம் ரொம்ப கடுமையான வலிக்கு மட்டும் ஓபியாய்டுகள். ஆனா அது ரொம்ப எச்சரிக்கையா டாக்டர்ஸ் பரிந்து வைப்பாங்க. அடுத்து பிசிக்கல் கருவிகள். இதுல பிசியோதெரபி ரொம்ப முக்கியம். உடம்பு அசைக்கிறது நல்லது, அது ஆபத்து இல்லைன்னு நம்ம மூளைக்கு திரும்பவும் பயிற்சி கொடுக்கும். அப்புறம் டென்ஸ் மாதிரி கருவிகள் சின்னதா மின்சாரத்தை பாஸ் பண்ணி அந்த வலி கேட்டை மூட முயற்சி பண்ணும். அக்குபங்சர், மசாஜ் இதெல்லாமும் தசைகளை ரிலாக்ஸ் பண்ணி வலியை குறைச்சு உதவும்.
கடைசியா சைக்கோசோஷியல் கருவிகள், அதாவது நம்ம மனசை பயன்படுத்துற உத்திகள். சிபிடி மூலமா வலி பத்தின நம்ம நெகட்டிவ் எண்ணங்களை மாத்தலாம். மைண்ட்ஃபுல்னஸ் பயிற்சி வலிங்கிற உணர்வையும் அதனால வர்ற கஷ்டத்தையும் தனித்தனியா பார்க்க கத்துக் கொடுக்கும். பயோஃபீட்பேக் மூலமா நம்ம உடம்போட வலி எதிர்வினைகளை நாமளே கட்டுப்படுத்தவும் கத்துக்கலாம்.
சரி, நாம கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். வலி நிவாரணத்தோட எதிர்காலம் எப்படி இருக்க போகுது? வலி மருத்துவத்துல அடுத்ததா வரப்போற சில ஆச்சரியமான விஷயங்களை பத்தி பார்க்கலாமா?
எதிர்காலத்துல வலி சிகிச்சை இன்னும் ஸ்மார்ட்டாக போகுது. ஒவ்வொருத்தரோட ஜீன்ஸை வச்சு அவங்களுக்கு எது பெஸ்ட் மருந்துன்னு கண்டுபிடிக்கலாம். விர்ச்சுவல் ரியாலிட்டி மூலமா கவனத்தை திசை திருப்பி வலிய மறக்கடிக்கலாம். இன்னும் ஒருபடி மேல போய் வலிய சும்மா மறைக்காம அதோட மூல காரணத்தையே சரி செய்யற ஸ்டெம் செல் சிகிச்சை மாதிரி விஷயங்கள் கூட வரப்போகுது. சோ இப்ப இலக்கே மாறுது. வலியை இல்லாம ஆக்கறத மட்டும் குறிக்கோள் இல்ல. அதுக்கு பதிலா ஒருத்தரோட இயல்பான வாழ்க்கை, அவங்களோட சந்தோஷம், வாழ்க்கை தரம் எல்லாத்தையும் மீட்டு கொண்டு வர்றதுதான் இப்போதைய நோக்கம்.
இறுதியா இந்த ஒரு கேள்வியோட இந்த அலசல முடிக்கிறேன். ஒருவேளை நம்மளோட இலக்கு வலியே இல்லாத ஒரு வாழ்க்கையா இல்லாம வலியோடையே ஆனா அதை சமாளிச்சு ஒரு முழுமையான நிறைவான வாழ்க்கைய வாழ்றதா இருந்தா எப்படி இருக்கும்? யோசிச்சு பாருங்க.